கரு உருவாக்கும் கருவளர்ச்சேரி. ஒரு பெண் கருவை சுமப்பதற்கு ஆதாரமாக திகழும் மூலத்தலமாக கருவளர்ச்சேரி திகழ்கிறது. குழந்தை பேறுக்காக ஏங்கும் பெண்கள் அவசியம் வழிபட வேண்டிய தலமாக இந்த தலம் உள்ளது. ஒரு பெண் கருத்தரிக்காமல் அவதிப்படுவதற்கு எத்தனையோ காரணங்கள் இருக்கலாம். அவை அனைத்தையும் நிவர்த்தி செய்து கருவை உண்டாக்கும் தாயாக அகிலாண்டேஸ்வரி இருப்பதால் அவளை கருவளர்த்த நாயகி என்று பக்தர்கள் கொண்டாடுகிறார்கள். கருவளச்சேரிக்கு வரும்போது திருமணம் ஆன பெண்கள் தனியாக வருவதை தவிர்த்து கணவனுடன் வர வேண்டும். இல்லையெனில் குடும்பத்தினருடன் வர வேண்டும். நன்கு நீராடிய தூய உடை அணிந்து வழிபாட்டுக்கு வரவேண்டியது அவசியமாகும். கருவளர்ச்சேரி ஆலயத்துக்கு வந்ததும் முதலில் படிபூஜை செய்ய வேண்டும். அதை தொடர்ந்து நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். ஆலயத்திற்கு வருவதற்கு முன்பு பூஜை பொருட்கள் வாங்கி செல்ல வேண்டும். பூஜைக்கு தேவையான பொருட்கள்: 7 உருண்டை மஞ்சள், தீபம் ஏற்ற பசும் நெய், 2 எலுமிச்சை பழம், தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, பூமாலை, குங்குமம், ஊதுபத்தி போன்ற பூஜை பொருட்களுடன் காலையிலேயே ஆலயத்திற்கு சென்று அங்கு நடத்தப்படும் படி பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும். குழந்தை வரம் வேண்டும் பெண்கள் முதலில் அம்மனிடம் உன்னையே நம்பி வந்திருக்கிறேன் தாயே என்று கேட்டுக்கொள்ள வேண்டும். பின்னர் அர்ச்சகர் வழிகாட்டுவது போல் அம்மன் சந்நிதியில் வாசப்படியை நெய்யினால் மெழுகி மஞ்சள் குங்குமம் வைக்க வேண்டும். இதையடுத்து அம்மனை நன்றாக பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். அந்த பூஜை முடிந்ததும் அர்ச்சகர் அம்மனிடம் இருந்து
எடுத்து வந்து 7 மஞ்சள் மற்றும் ஒரு எலுமிச்சம்பழத்தை பிரசாதமாக தருவார். பெண்கள் அவற்றை பெற்றுக்கொள்ளும் போது மனதுக்குள், அதாவது கர்ப்பம் தரித்து வளைகாப்பு செய்யும் போது 7 வளையல்களை அம்மனுக்கு சமர்ப்பணம் செய்வதாக எடுத்து வைத்து விடுகிறேன் என்று சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். பிரசாதமாக தரப்பட்ட எலுமிச்சம்பழம் மஞ்சள்களை கவனத்துடன் வீட்டுக்கு எடுத்து வந்து எலுமிச்சம்பழத்தை சாறு பிழிந்து தம்பதிகள் மட்டுமே பருக வேண்டும். அர்ச்சகர் தந்த 7 மஞ்சள்களை வேண்டுதல் வைத்துள்ள பெண்கள் மட்டுமே தொட வேண்டும். மற்றவர்கள் அதை தொடக்கூடாது. அந்த மஞ்சள்களில் ஒன்றை எடுத்து அரைத்து அந்த பெண் குளிக்கும் போது பூசி வர வேண்டும். ஒரு மஞ்சள் முடிந்த பிறகு அடுத்த மஞ்சளை எடுத்து உபயோகிக்க வேண்டும். பாதம் தவிர உடலின் அனைத்து பாகங்களிலும் மஞ்சளை பூசி குளிக்கலாம். அம்பாளின் அனுகிரகத்தால் பெண்கள் கர்ப்பம் தரிப்பார்கள். அந்த அளவுக்கு கருவளச்சேரியில் பெறப்படும் மஞ்சள் பிரசாதம் சக்தி வாய்ந்தது. வேண்டுதல் நிறைவேறியதும் குழந்தைக்கு 2 வயது பூர்த்தி ஆவதற்குள் மீண்டும் அகிலாண்டேஸ்வரியை நாடி சென்று நன்றி சொல்ல வேண்டும். ஆலயத்தில் உள்ள தொட்டிலில் குழந்தையை வைத்து தாலாட்ட வேண்டும். வளைகாப்பின் போது அம்மனுக்காக எடுத்து வைத்திருந்த 7 வளையல்களை மறக்காமல் அகிலாண்டேஸ்வரிக்கு சமர்ப்பித்து வழிபட வேண்டும். அகத்தியர் தனது மனைவி லோபமுத்ராவுடன் இந்த ஆலயத்துக்கு வந்து வழிபாடு செய்தார். அதன் மூலம் அவருக்கு சிவபெருமான் பார்வதி தேவியின் திருமண காட்சி கிடைத்தது. இதனால் இந்த தலம் திருமண பிரார்த்தனை தலமாகவும் திகழ்கின்றது. கருவை உண்டாக்கிய அந்த கரு அழகாக குழந்தை வடிவத்திற்கு மாறி வளர்வதற்கும் அகிலாண்டேஸ்வரி துணை புரிவதால் கருவை பாதுகாக்க நினைக்கும் பெண்களும் இந்த தலத்துக்கு வந்து செல்கிறார்கள். பல்வேறு சிறப்புகளுடனும் திகழும் இந்த ஆலயம் 1000 ஆண்டுகள் பழமையானது. தாய்மை அடையும் வாய்ப்பு தள்ளிக்கொண்டே போவதால் தவிக்கும் பெண்கள் ஒரு முறை அகிலாண்டேஸ்வரியை பார்த்துவிட்டு வந்தால் நிச்சயமாக பலன் கிடைக்கும். ஏனெனில் தன்னை நாடி வந்து வணங்கும் பெண்களின் உடல் ரீதியிலான தோஷங்களை மட்டுமின்றி மன ரீதியிலான கஷ்டங்களையும் அகிலாண்டேஸ்வரி நீக்குகிறார் என்பது ஐதீகம். ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்தன்று அகிலாண்டேஸ்வரிக்கு சிறப்பு தைல காப்பு அலங்காரம் செய்யப்படும். அன்று மட்டுமே அகிலாண்டேஸ்வரியின் முழு உருவத்தை தரிசிக்க முடியும். மற்ற நாட்களில் திருமுக தரிசனம் மட்டுமே பெற முடியும்.